அனைவருக்கும் வணக்கம். நம்மளுக்கு தெரியும் இப்போ கந்த சஷ்டி விழா நடந்துக்கிட்டு இருக்குன்னு. அப்போ அதில் வந்து எல்லா தலங்களிலும் வந்து சூரசம்ஹாரம் வந்து சஷ்டி அன்னைக்கு, ஐப்பசி சஷ்டி அன்னைக்கு நடைபெறும். அதில் வந்து திருத்தணியில் மட்டும் நடைபெறாது. ஏன்னா அங்கே வந்து கோபம் தணிந்த முருகன் அப்படிங்கிறதுனால தணிகை, திருத்தணிகை. மற்ற எல்லா இடங்களையும் நடைபெறும். திருச்செந்தூரில் மிகவும் பிரசித்தி பெற்றது இந்த சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி. இந்த திருச்செந்தூர் கோயில் பற்றி அந்த கடல் அலை மக்களின் கூட்டமாங்கிற அளவுக்கு மிக சிறப்பாக நடைபெறும் இந்த இதுன்னு பார்த்தோம். திருச்செந்தூர் கோவில் பற்றி அரிய தகவல்கள் நிறைய உண்டு. அதில் இந்த கொடிமரம், திருச்செந்தூர் கொடிமரத்துக்கே ஒரு கதை உண்டு. அது என்னன்னு பார்ப்போம். எல்லா கோயில்களும் ஆலயங்களுக்கும் ஒரு வரலாறு உண்டு. அதுதான் அந்த ஸ்தல வரலாறு அப்படின்னு சொல்லுவாங்க. கோயிலில் போனீங்கன்னா அந்த புத்தகம் தருவாங்க. அதில் என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னு கேட்டால் நம்ம சாதாரணமாக ஏதோ சாமியை கும்பிட்டுட்டு வந்துடுறோம். ஆனால் ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு சிறப்பும் அது ஏன் வந்தது என்ற காரணமும், ஏன்னா எந்த ஒரு காரியமும் காரணம் இல்லாமல் இருக்காது அப்படிங்கிற அடிப்படையில் இந்த இது இருக்கும். அது மாதிரி தான் ஸ்தல வரலாறும் பார்க்கலாம். திருச்செந்தூருக்கு கொடிமரம் வந்த கதை. முன்னொரு காலத்தில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் மாசி திருவிழா நடைபெறவில்லை. காரணம், அங்கு கொடிமரம் இல்லை. ஆகவே திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு கொடிமரம் வைக்க வேண்டும் என்று ஊர் கூடி பேசி முடிவெடுத்தனர். உடனே ஆறுமுக ஆசாரி என்பவர் தலைமையில் 21 பேர் கொண்ட குழு காக்காட்சி மலைக்கு, மேற்கு தொடர்ச்சி மலை, கொடிமரம் வெட்ட கிளம்பினர். திருச்செந்தூர் மந்தை அருகே உள்ள அம்மன் கோயிலில் அந்த குழுவினர் வேண்டச் சென்றனர். அம்மன் கோயில் முன்பு மற்றவர்கள் நின்று கொண்டனர். அம்மனை வணங்க ஆறுமுக ஆசாரி மற்றும் கருவறைக்குள் நுழைந்து அம்மனை வணங்கினார். அப்போது அம்மன் கண்களிலிருந்து நீர் வழிந்தது. பயந்து போய் படபடத்து போன ஆசாரி, அம்மனே, ஏன் இந்த நிலை? தங்கள் கண்களில் நீர் வழிய காரணம்தான் என்ன என்று கேட்டார். அம்மன், மகனே, நீங்கள் செய்யும் பணி நல்ல பணிதான். ஆனால் அந்த பணியில் ஈடுபடும் உன்னை தவிர வேறு யாரும் உயிரோடு திரும்ப மாட்டார்கள். அதை நினைத்து தான் எனக்கு வருத்தமாக உள்ளது. இதை நீ அவர்களிடம் சொல்லிவிடாதே. இது ஆண்டவன் கட்டளை. இந்த நிலை தெரிந்த காரணத்தினால்தான் என் கண்களில் கண்ணீர் வந்தது என்று கூறினார். உடனே அறிந்து போன ஆறுமுக ஆசாரி அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்தார். இதை வெளியே உள்ளவர்களிடம் சொல்லக்கூடாது, சொன்னால் தெய்வ குத்தமாகிவிடும். அதே நேரம் நம்பி நம்மோடு வருபவர்களை காப்பாற்ற வேண்டும். என்ன செய்ய என்று குழம்பினார். ஆயினும் கலங்காமல் முருகன் மீது பாரத்தை போட்டுவிட்டு களக்காடு அருகே உள்ள ஏர்வாடிக்கு வந்தார். அங்கு சின்னத்தம்பி மரக்காயர் என்ற மந்திரவாதி ஒருவரை சந்தித்தார். அவரிடம் முருகப்பெருமானுக்கு கொடிமரம் வெட்ட வந்த கதையை கூறி உதவிக்கு கூப்பிட்டனர். சின்னத்தம்பி மணக்காயர் மனைவி பாத்திமா பீவி அவரை தடுத்தார். நான் நேற்று முன்தினம் இரவு பயங்கர கனவு கண்டேன். அதில் உமக்கு உயிருக்கு ஆபத்து உள்ளதாக அறிகுறி காட்டுகிறது. எனவே கொடிமரம் வெட்ட நீங்கள் செல்ல வேண்டாம் என்று கூறினான். ஆனால் சின்னத்தம்பி மரக்காயர் கேட்கவில்லை. மனைவி உடனே அழுதாள். நமது குடும்பம் உன்னை நம்பித்தான் உள்ளது, தயவு செய்து செல்ல வேண்டாம் என்று தடுத்து கூறியும் சின்னத்தம்பி மரக்காயர் கேட்கவில்லை. விதி யாரை விட்டது? அவர் ஆறுமுக ஆசாரி குழுவினருடன் களக்காடு மலைக்கு சென்றார். 21 மாட்டு வண்டி அவர்கள் திருச்செந்தூரிலிருந்தே 21 மாட்டு வண்டியில் வந்து இருந்தார்கள். அந்த வண்டி அணிவகுத்து களக்காடு மலையை நோக்கி சென்றது. ஆனால் அவர்களுக்கு தேவையான கொடிமரம் கிடைக்கவில்லை. ஓடி ஓடி பார்த்தார்கள். பக்கத்தில் எந்த இடத்திலும் சரியான மரம் கிடைக்கவில்லை. எனவே காக்காச்சி மலை என்று அழைக்கப்படும் மேற்கு தொடர்ச்சி மலையான பொதிகை மலை உச்சிக்கு சென்றனர். அங்கு அற்புதமான நல்ல உயரமான சந்தன மரம் ஒன்று இருந்தது. ஆகா, இந்த மரம்தான் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு ஏற்ற கொடிமரம் என்றார் ஆறுமுக ஆசாரி. அவர் சின்னத்தம்பி மரக்காயர் மரத்தை பற்றி கேட்டார். ரம்மியமான வாசனையுடன் இருக்கும் அந்த அற்புத மரத்தை குறித்து மை போட்டு பார்க்கிறார் மாந்திரிகாரனான சின்னத்தம்பி மரக்காயர். அப்போது அந்த மரத்தில் அடிமரத்தில் சுடலை மாடனும் மேல் முனையில் சங்கடகாரனும் உள்பட 21 தேவதைகள் இருந்தது. கோடாலி வெட்டு அந்த 21 தேவதையும் விரட்டிவிட்டு கொடிமரத்தினை வெட்ட வேண்டும். எனவே அதற்கான ஏற்பாடுகள் செய்ய ஆரம்பித்தனர். முதலில் மந்திரம் மூலம் தேவதைகளை விரட்ட மை போட்டார். மரக்காய மற்றவர்களை கோடாரி கொண்டு வெட்ட சொன்னார். கோடாரி மூலம் வெட்டப்பட்ட மரம் கோடாரியை திருப்பி விட்டது. உடனே அந்த கோடாரி மற்றவர்களின் கழுத்தில் பட்டது. அலறியபடி 20 பேரும் இரத்த வெள்ளத்தில் சரிந்தனர். அதைத் தொடர்ந்து அவர்கள் மரணம் அடைந்தனர். ஆறுமுக ஆசாரி அதிர்ச்சி அடைந்தார். ஐயா, நான் என்ன செய்வேன் என்ற மந்திரவாதி சின்னத்தம்பி மரக்காயர் சென்றபோது அவரும் இரத்தம் கக்கி இறந்திருந்தார். அடுத்த வினாடி ஆறுமுக ஆசாரிக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இதற்கிடையில் 21 மாட தேவதைகளும் மரத்தை விட்டு கீழே இறங்கி ஆறுமுக ஆசாரியை விரட்டியது. உயிருக்கு பயந்த அவர் காக்காச்சி மலையை விட்டு ஓடினார். அடுத்து பொதிகை மலைக்கு வந்தார். அந்த இடத்தை விட்டு கீழே இறங்கி ஓட ஆரம்பித்தார். சாஸ்தா இறுதியில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் சொரிமுத்து ஐயனார் கோயில் வந்து ஐயனார் காலை பற்றி கொண்டு காப்பாற்ற கூறி கத்தினார். சொரிமுத்து ஐயனார் 21 மாட தேவரை அழைத்து சமாதானம் செய்தார். முருகன் எனது சகோதரன்தான், அவன் கோயிலுக்கு தானே கொடிமரம் செல்கிறது, பிறகு ஏன் தடுக்கிறீர்கள் என்று கூறினார். பின் 21 மாட தேவதைகளையும் அந்த சந்தன மரத்தை வெட்டி திருச்செந்தூரில் கொண்டு சேர்க்க உத்தரவிட்டார். அதன்படி 21 மாட தேவதைகளும் அந்த சந்தன மரத்தை வெட்டினார்கள். பின் 21 மாட்டு வண்டியும் ஒன்றாக கட்டினர். அவர் சந்தன மரத்தை அப்படியே தூக்கி வைத்து திருச்செந்தூர் நோக்கி கொண்டு சென்றார்கள். அம்மரமே தற்போது திருச்செந்தூரில் கொடிமரமாக வைக்கப்பட்டுள்ளது. இப்போதும் மாசி விழா நடைபெறும் போது ஆடு வெட்டி சுடலை மாடனுக்கும் சங்கடகரக்காரனுக்கும் படைத்து விட்டுத்தான் தேர் ஓட வேண்டிய வேலைகளை செய்வார்கள். மாசி திருவிழா தேரோடும் போது அதிலேயும் சங்கடகரக்காரன் தேர் மேல் ஏறி சரி போகலாம் என்று கூறிய உடனே தான் தேர் நகரும். மேற்கண்ட தகவல் கொடிமரக்காவியம் என்னும் வில்லுப்பாட்டு கதையிலிருந்து தூத்துக்குடி மாவட்டம் திருவைகுண்டம் அருகில் உள்ள கிளாக்குளம் கிராமத்து வில்லுப்பாட்டு கலைஞர் சண்முகசுந்தரம் கூறினார். இந்த கதை நெஞ்சை பதற வைப்பது போல் உள்ளதல்லவா? கொடிமரம் பிரம்மாண்டமானது. அதை 21 மனிதர்கள் கொண்டு வர இயலாது. ஆனால் 21 மாட தேவதைகள் சேர்த்து அந்த மரத்தினை 21 மாட்டு வண்டியிலேயே தூக்கி வைத்து வரும் சம்பவம் ஒரு மலைப்பான சம்பவமாக இருந்தாலும் அதை நம்பி தீர வேண்டும். ஏனென்றால் இப்போது போல் முன்பு போக்குவரத்து வசதியெல்லாம் கிடையாது. எனவே 21 மாட்டு வண்டி நேராக திருச்செந்தூர் நோக்கி வரும்போது சாலையில் தடை எதுவும் இருக்காது. ஆனால் பொதியமலை சந்தனமரம் சொரிமுத்து ஐயனாரை ஆசியுடன் திருச்செந்தூர் கொடிமரமாக இருக்கும் செய்தி ஒரு வித்தியாசமான செய்திதான். அறிவுதான் உங்களை சிறந்தவர்களாகவும் பலமுள்ளவர்களாகவும் மாற்றுகிறது என்பதை இந்த கொடிமர கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கொடிமரம் திருச்செந்தூரில் உள்ளது. அதை நாம் கட்டாயமாக வழிபட வேண்டும். அதுவும் அந்த காலையில் அதற்கு பூஜை நடக்கும். அதிகாலையில் அந்த பூஜை நடக்கும். அதில் நாம் கலந்து கொள்வது மிகச்சிறப்பு. நன்றி.